வணக்கமேலே sri kuberun tv நேருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா august மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கும்பராசியில் வந்து உங்களோட ராசி பன்னிரெண்டு இருக்குது, வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். ராசியிலே குரு வேறு வக்கரமாக இருக்கும்போது குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், பெரிய லாபங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க. மூத்த சகோதரர் மேலே வந்து கொஞ்சம் சின்ன சில சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கொஞ்சம் கருத்து பேதங்கள் வரலாம். இருந்தாலும் அவர் மேலே ஒரு அதிகமான பாசமும் வரும். எங்கள் அண்ணன் நிறைய செஞ்சாருங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய வருங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அந்த கோபதாபங்கள் பிடிவாதங்களை விட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டில் வந்து இரண்டாம் அதிபதி குரு வந்து ராசியில் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதுக்கான முயற்சிகள். ஆனால் சில நேரங்கள் அது ஸ்லோ ஆகும்போது கொஞ்சம் கோபங்கள் வர்றது இயற்கை. ராசியில் இருக்க குரு வந்து செவ்வாயை பார்க்கறனால வந்து நிறைய இந்த சொத்துக்கள் விற்கிறது, ரொம்ப நாளாக வந்து விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதுக்கான முயற்சிகளை நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது, நிறைய பேர் போய் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நாளில் வந்து ராகு. ஸோ நாலில் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயார் வந்து கொஞ்சம் வேக வேடாகூடமாக பேசுவாங்க, சமயத்தில் எமோஷன் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அம்மா விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பூமி வாங்குறது, பூமி சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் அற்புதமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுங்கிறது வந்து கொஞ்சம் பேராசை பிரம்மாண்டத்தை உருவாக்கி கொஞ்சம் டென்ஷன் பண்ணி விடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். தாயாருடைய உடல்நிலை, தாயாரை மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக ஓட்டுங்க. ஏன்னா வந்து ராகுங்கிறது வந்து காற்று வந்து முகத்தில் படும்போது ரொம்ப வேகமாக ஓட்டணுங்கிற எண்ணங்கள் நிறைய வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். வண்டி வாகனம் ஓட்டும்போது நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடு, அதிக ஸ்பீடெல்லாம் வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது குழந்தைகள். ஸோ குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைகள் விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து நிறைய படிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே தானே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழந்தைகள் கல்விக்காகவும் இருக்காங்க. ஏன்னா இன்னொரு ப்ராப்ளம்னா முதல் குழந்தை மட்டும் எப்பொழுதுமே வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸை உருவாக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி தான் போக வேண்டியிருக்கு. மற்றபடி அவங்களுக்கு நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு. அதெல்லாம் வந்து எந்த மாற்றமும் இல்லை. வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் சனியோடைய காம்பினேஷன்ஸ் இருக்கிறனால கொஞ்சம் உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் நிறைய கருத்து பேதங்கள் வரும். ஸோ மேனேஜர் இப்படி சொல்லிட்டாரு, திட்டிட்டாருன்னு சொல்லலாம். சில நேரங்களில் ஓனர் வந்து திட்டிட்டாரு அப்படிங்கிற சொல்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால மேலதிகாரிகள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கீழே இருக்கவங்ககிட்ட தொழிலாளர்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க august பதினஞ்சாம் தேதி வரை. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ கொஞ்சம் வந்து நீங்கள் நினச்ச கடன்கள்லாம் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கவர்மெண்ட் செக்டராக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்லேயும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற கடன்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
எட்டாம் அதிபதி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் தேதிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்கள் விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ பெண்கள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ஆண்கள் கவனமாக இருக்கணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா, கும்பராசி பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் பழகும்போது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஸோ அதனால் வந்து சின்ன தகுதி குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி ஒன்பது, ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது அப்பாவுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால இந்த மாதம் அப்பா கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அப்பா வந்து யாராவது பேசினாலும் கொஞ்சம் கம்முன்னு போயிட்டிங்கன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இடையூறுகள் நிறைய இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் இந்த மாதம் மட்டும் பல்ல கடிச்சிட்டு வேலை பாருங்கள். நான் வேலையெல்லாம் தூக்கி போட்டு வந்துட போகிறேன் அப்படி இப்படின்னு எதுவும் பேசாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே சிறப்பாக இருக்குங்க. தொழில் தொழில் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து கேது இருக்கார். ஸோ தொழில் தொழில் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் இந்த டேக்ஸ் ஃபைலு இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அதிகமான பேராசை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய தவறுகள், நீங்கள் என்னென்ன தொழிலில் தவறுகள் செய்கிறீங்கிறத வந்து இந்த கேது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கும். ஸோ அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. மாமியார் வீடு இதெல்லாம் போகும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணுங்க. ஏன்னா வந்து சடார்னு ஏதாச்சும் வெடுக்குன்னு பேசிடுவாங்க. ஸோ அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்கனால நிறைய லாபங்கள் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். ஸோ முயற்சி பண்ணுங்கள். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரியான ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வக்கரமாக போகிற காலகட்டத்தில் அந்த மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். நிறைய உங்களுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், அதாவது பதினொன்றாம் அதிபதினும் போது லாபங்கள் தான். ஸோ பன்னிரெண்டாம் அதிபதி வக்கரமாகும்போது செலவுகள் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்ப்பீங்க. அதில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து கண்ட்ரோலும் பண்ணுவீங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் தான். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து உங்கள் குலதெய்வம் தெரிஞ்சுன்னா குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. குலதெய்வம் தெரியாதவர் ஹரிஹரசுதன் ஐயப்பனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் ஸ்ரீ ஐயப்பா ஓம் ஸ்ரீ ஐயப்பா ஐயப்பன் வந்து உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி பண்ணும்போது சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.